குறிப்பை தமிழில் எழுதுகிறேன். திருப்பதி ஏழு மலைகளின் ரகசியங்கள் ஒரு விரிவான ஆய்வு. வேங்கடவனின் உறைவிடமான திருப்பதி வெறும் புனித ஸ்தலம் மட்டுமல்ல, ஆன்மீகம், வரலாறு, புவியியல் மற்றும் கலாச்சார ரகசியங்களின் பொக்கிஷமாகவும் விளங்குகிறது. ஏழு மலைகளுக்கு நடுவே அமைந்திருக்கும் இந்த திவ்ய தேசம் தலைமுறை தலைமுறையாக மனிதகுலத்தை கவர்ந்து வருகிறது. இந்த விரிவான ஆய்வில் இந்த ஏழு மலைகளின் உட்பொருள், சுவாமி சிலையின் அற்புதங்கள், ஆலயத்தின் கட்டுமான சிறப்புகள், இப்பகுதியின் தனித்துவமான புவியியல் மற்றும் சுற்றுச்சூழல் அம்சங்கள் மற்றும் இங்கு நிலவும் நம்பிக்கைகள், பழக்கவழக்கங்களின் தோற்றம் ஆகியவற்றை ஆழமாக அறிந்து கொள்வோம். ஒன்று. ஏழு மலைகளின் ஆன்மீக மற்றும் புராண முக்கியத்துவம். புராணங்களில் ஏழு மலைகளுக்கும் தனித்துவமான இடம் உண்டு. இவற்றை வெறும் புவியியல் ரீதியாக பார்ப்பதை விட ஆன்மீக ரீதியாகவும் தத்துவ ரீதியாகவும் புரிந்து கொள்வது முக்கியம். சேஷாத்திரி ஆதிசேஷன் தனது எஜமானான விஷ்ணுவுக்காக பாயாக மாறிய வடிவமே இந்த மலை என்று நம்பப்படுகிறது. ஆதிசேஷனின் ஏழு தலைகளும் இந்த ஏழு மலைகளாக உருமாறின என்று புராணங்கள் கூறுகின்றன. இங்குள்ள நாகர் சிலைகள் இந்த நம்பிக்கையை வலுப்படுத்துகின்றன. சேஷாத்திரியின் மேல் பல தீர்த்தங்கள் உள்ளன, ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்துவமான கதையுண்டு. நீலாத்திரி நீலாதேவி என்ற பக்தை தனது தலைமுடியை சுவாமிக்கு காணிக்கையாக அளித்ததாக கூறப்படுகிறது. அப்போதிருந்து சுவாமிக்கு தலைமுடி காணிக்கை செலுத்துவது ஒரு முக்கியமான பழக்கமாகிவிட்டது. இந்த மலையின் மேலுள்ள கல்யாணகட்டாவில் பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துகிறார்கள். மனித ஆணவம் மற்றும் பந்தங்களிலிருந்து விடுபடுவதன் அடையாளமாக தலைமுடி காணிக்கை கருதப்படுகிறது. கருடாத்திரி விஷ்ணுவின் வாகனம் கருடன் இங்கு தவம் செய்ததாக நம்பப்படுகிறது. கருடன் எப்போதும் தனது எஜமானின் சேவையில் முன்னணியில் இருப்பார். இந்த மலை பக்தி மற்றும் விசுவாசத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. கருடாத்திரியில் கருடனுக்கு ஒரு கோயிலும் உள்ளது. அஞ்சனாத்திரி இந்த மலை அனுமனின் பிறப்பிடமாக பலர் நம்புகிறார்கள். அஞ்சனா தேவி இங்கு தவம் செய்து அனுமனை பெற்றெடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த மலை சக்தி, தைரியம் மற்றும் பக்தியின் சின்னமாகும். இங்கு அஞ்சனா தேவி மற்றும் பால அனுமனுக்கு ஒரு கோயில் உள்ளது. விருஷபாத்திரி விருஷபாசூரன் என்ற அரக்கன் இங்கு வசித்ததாகவும் விஷ்ணு அவனை வதம் செய்ததாகவும் புராணங்கள் கூறுகின்றன. இந்த மலை தீய சக்திகளின் மீது தெய்வீக சக்தியின் வெற்றியை குறிக்கிறது. நாராயணாத்திரி ஸ்ரீ மகாவிஷ்ணுவே இங்கு எழுந்தருளியுள்ளதாக நம்பப்படுகிறது. இந்த மலை அமைதி மற்றும் ஆன்மீக சக்தியின் மையமாகும். இங்கு பல பழமையான கோயில்கள் மற்றும் தீர்த்தங்கள் உள்ளன. வேங்கடாத்திரி இந்த மலையின் மீதுதான் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி பிரதான ஆலயம் அமைந்துள்ளது. இது அனைத்து மலைகளிலும் மிக முக்கியமாக கருதப்படுகிறது. பக்தர்கள் இந்த மலையை மிகவும் புனிதமாக கருதுகிறார்கள். இந்த ஏழு மலைகளும் வெறும் பெயர்கள் மட்டுமல்ல, ஒவ்வொன்றும் ஒரு தனித்துவமான வரலாறு, சக்தி மற்றும் ஆன்மீக செய்தியை கொண்டுள்ளன.
இந்த மலைகளை தரிசிப்பதன் மூலம் பக்தர்கள் ஒரு தனித்துவமான அனுபவத்தை பெறுகிறார்கள். இரண்டு. ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி சிலையின் அற்புதங்களும் அவற்றின் பின்னணியில் உள்ள நம்பிக்கைகளும். சுவாமி சிலை பல புதிரான விஷயங்களின் இருப்பிடமாக உள்ளது. விஞ்ஞானிகளும் பக்தர்களும் இந்த சிலையின் தனித்துவத்தை ஆராய தொடர்ந்து முயன்று வருகின்றனர். ஈரம். சுவாமி சிலை எப்போதும் ஈரப்பதமாக இருப்பது ஒரு விசித்திரமான விஷயம். கருவறையின் வளிமண்டலம் வறண்டதாக இருந்தாலும் சிலையிலிருந்து நீர்த்துளிகள் கசிந்து கொண்டே இருக்கும். இது சுவாமியின் மகிமை என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இதற்கு அறிவியல் ரீதியான விளக்கம் காண ஆய்வுகள் நடந்து வருகின்றன. சிலர் இது இயற்கையான கல்லின் பண்பாக இருக்கலாம் என்று கருதுகிறார்கள். கடல் ஒலி. சுவாமியின் வலது காதில் காதை வைத்து கேட்டால் கடல் அலைகளின் சத்தம் கேட்பதாக பல பக்தர்கள் அனுபவபூர்வமாக கூறுகிறார்கள். இதற்கு பாட்டிக ஆதாரங்கள் இல்லை என்றாலும் இது சுவாமியின் உலகளாவிய சக்தியின் அடையாளமாக கருதப்படுகிறது. தங்க கவசம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நடைபெறும் அபிஷேகத்தின் போது சுவாமிக்கு உண்மையான தங்க கவசம் அணிவிக்கப்படுகிறது என்று நம்பப்படுகிறது. இருப்பினும் இது அர்ச்சகர்களுக்கு மட்டுமே தெரியும். இந்த நம்பிக்கை சுவாமியின் எல்லையற்ற செல்வம் மற்றும் சக்தியை குறிக்கிறது. நைவேத்தியத்தின் சுவை. சுவாமிக்கு படைக்கப்படும் பிரசாதத்தின் சுவை எப்போதும் ஒரே மாதிரியாக இருப்பது ஒரு அற்புதம். பல்வேறு வகையான பொருட்கள் மற்றும் தயாரிப்பு முறைகள் இருந்தாலும் பிரசாதத்தின் சுவை மாறுவதில்லை என்பது சுவாமியின் அருளாக கருதப்படுகிறது. சிலையின் கண்கள். சுவாமியின் கண்கள் மிகுந்த தேஜசுடன் இருக்கும். அவற்றை நேராக பார்ப்பது கடினம் என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். அபிஷேகத்தின் போது மட்டுமே சுவாமியின் கண்களை முழுமையாக பார்க்க முடியும் என்று நம்பப்படுகிறது. நித்திய கல்யாணம். சுவாமிக்கு நித்திய கல்யாணம் நடக்கிறது. இது மனித வாழ்க்கையின் திருமண பந்தத்தின் புனிதத்தையும் முக்கியத்துவத்தையும் உணர்த்துகிறது. இந்த அற்புதங்கள் சுவாமியின் தெய்வீகத்தையும் மகிமையையும் பறைசாற்றுகின்றன. பக்தர்கள் இந்த விஷயங்களை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்கிறார்கள். மூன்று. Tirumala ஆலயத்தின் கட்டுமானத்தில் உள்ள அற்புதமான சிறப்புகள். Tirumala ஆலயம் பல நூற்றாண்டுகளின் வரலாற்றை கொண்டுள்ளது. பல்வேறு அரசர்களும் சாம்ராஜ்யங்களும் இதன் வளர்ச்சிக்கு தங்கள் பங்களிப்பை வழங்கியுள்ளனர். ஆலயத்தின் கட்டுமானம் அன்றைய சிற்பக்கலை திறமைக்கு ஒரு சான்றாகும். பிரதான நுழைவாயில் படி காவலி. இந்த நுழைவாயிலின் கட்டுமானம் மிகவும் தனித்துவமானது. இது ஒரே கல்லால் கட்டப்பட்டது என்று நம்பப்படுகிறது. இதன் உயரம் மற்றும் கலைத்திறன் வியக்கத்தக்கது. சிற்பங்கள். ஆலய தூண்கள் மற்றும் சுவர்களில் செதுக்கப்பட்டுள்ள சிற்பங்கள் புராண கதைகளை விவரிக்கின்றன. ஒவ்வொரு சிற்பமும் ஒரு தனித்துவமான கதையையும் கலை மதிப்பையும் கொண்டுள்ளது. யாழிகள், தேவர்கள் மற்றும் பல்வேறு விலங்குகளின் சிற்பங்கள் அற்புதமாக செதுக்கப்பட்டுள்ளன. கோனேரு புஷ்கரிணி. ஆலய வளாகத்தில் உள்ள கோனேரு எப்போதும் தூய்மையான நீரால் நிரம்பியிருக்கும். இதற்கு மருத்துவ குணங்கள் இருப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். பல புனித நீராடல்கள் இங்கு நடைபெறுகின்றன. விமான கோபுரம். கருவறையின் மேல் உள்ள விமான கோபுரம் தங்க தகடுகளால் மின்னுகிறது. இதன் கட்டுமானம் திராவிட கட்டிடக்கலை பாணியில் உள்ளது. துவஜஸ்தம்பம். ஆலய வளாகத்தில் உள்ள துவஜஸ்தம்பம் திருவிழாக்களின் போது முக்கிய பங்கு வகிக்கிறது. இதற்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. மண்டபங்கள். ஆலயத்தில் பல மண்டபங்கள் உள்ளன. அவற்றில் கல்யாண மண்டபம், ரங்கநாயக்க மண்டபம் முக்கியமானவை.
இவற்றில் பல்வேறு திருவிழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றன. ஆலயத்தின் கட்டுமானம் வெறும் கற்கள் மற்றும் சிமெண்ட் கொண்டு செய்யப்பட்டது மட்டுமல்ல, இது பக்தி, கலை மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தின் சின்னமாகும். நான்கு. Tirumala பகுதியின் தனித்துவமான புவியியல் மற்றும் சுற்றுச்சூழல் ரகசியங்கள். Tirumala மலைகள் கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் ஒரு தனித்துவமான பகுதியாகும். இங்கு காணப்படும் இயற்கை வளங்களும் சுற்றுச்சூழலும் மிகவும் சிறப்பானவை. சிவப்பு சந்தனம். சேஷாச்சலம் மலைகளில் மட்டுமே காணப்படும் அரிய வகை சிவப்பு சந்தனம் உலகெங்கிலும் மதிப்புமிக்கது. இதற்கு மருத்துவ மற்றும் வணிக ரீதியான முக்கியத்துவம் உள்ளது. இந்த மரங்களின் வளர்ச்சி மற்றும் பாதுகாப்பு ஒரு புதிராகவே உள்ளது. பாறை அமைப்புகள். இப்பகுதியில் உள்ள பாறை அமைப்புகள் பில்லியன் கணக்கான ஆண்டுகள் பழமையானவை என்று புவியியல் விஞ்ஞானிகள் மதிப்பிடுகின்றனர். இந்த மலைகளின் உருவாக்கம், அவற்றில் உள்ள கனிமங்கள் மற்றும் அவற்றின் வயது குறித்து மேலும் அரிய ஆய்வுகள் நடந்து வருகின்றன. நீர் ஆதாரங்கள். உயரமான மலைகளில் இருந்தபோதிலும் Tirumala யில் நீர் ஆதாரங்கள் ஏராளமாக இருப்பது ஆச்சரியத்தை அளிக்கிறது. இப்பகுதியின் வனப்பகுதி மற்றும் புவியியல் அமைப்பு நீரை சேமிக்க உதவுகின்றன. அரிய வகை தாவர மற்றும் விலங்கு இனங்கள். சேஷாச்சலம் மலைகளில் பல அரிய மற்றும் அழிந்து வரும் தாவர மற்றும் விலங்கு இனங்கள் காணப்படுகின்றன. இந்த பல்லுயிர் இப்பகுதியை சுற்றுச்சூழல் ரீதியாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஆக்குகிறது. இந்த புவியியல் மற்றும் சுற்றுச்சூழல் ரகசியங்கள் Tirumala யை ஒரு தனித்துவமான இயற்கை பாரம்பரிய தலமாக நிலைநிறுத்துகின்றன. ஐந்து. Tirumala யில் பின்பற்றப்படும் நம்பிக்கைகள் மற்றும் பழக்கவழக்கங்களின் ஆழமான அர்த்தங்கள். திருப்பதியில் பின்பற்றப்படும் ஒவ்வொரு பழக்கமும் நம்பிக்கையும் ஒரு தனித்துவமான அர்த்தத்தையும் முக்கியத்துவத்தையும் கொண்டுள்ளது. தலைமுடி காணிக்கை செலுத்துதல். இது வெறும் முடியை கொடுப்பது மட்டுமல்ல, ஆணவம் மற்றும் பௌதீக பந்தங்களிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு சின்னமாகும். முன்பு ஒரு பக்தை தனது தலைமுடியை சுவாமிக்கு காணிக்கையாக அளித்த கதை இதற்கு அடிப்படையாக கூறப்படுகிறது. உண்டியலில் காணிக்கை செலுத்துதல். இது பக்தர்களின் பக்தி மற்றும் நன்றியுணர்வை வெளிப்படுத்துகிறது. தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறியதற்காகவோ அல்லது தங்கள் சக்திக்கேற்பவோ சுவாமிக்கு காணிக்கை செலுத்துகிறார்கள். இது தியாகம் மற்றும் தானத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. பிரதட்சிணைகள். ஆலயத்தை சுற்றி பிரதட்சிணம் செய்வது ஒரு முக்கியமான பழக்கம். இது பக்தர்களின் பணிவையும் பக்தியையும் வெளிப்படுத்துகிறது. பல்வேறு வகையான பிரதட்சிணைகளுக்கு வெவ்வேறு பலன்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது. மந்திர உச்சாடனைகள் மற்றும் துதிகள். ஆலயத்தில் கேட்கும் மந்திரங்களும் துதிகளும் ஒரு தனித்துவமான ஆன்மீக சூழலை உருவாக்குகின்றன. இவை பக்தர்களை இறைவனுக்கு மேலும் நெருக்கமாக்குகின்றன. திருவிழாக்கள். Tirumala யில் நடைபெறும் பல்வேறு திருவிழாக்கள், பிரம்மோற்சவம், ரதோற்சவம் போன்றவை சுவாமியின் புகழை பறைசாற்றுகின்றன மற்றும் பக்தர்களை ஒன்றிணைக்கின்றன. இந்த நம்பிக்கைகளும் பழக்கவழக்கங்களும் திருப்பதியின் தனித்துவமான கலாச்சாரத்தையும் ஆன்மீகத்தையும் வெளிப்படுத்துகின்றன. இவற்றை வெறும் சம்பிரதாயங்களாக பார்க்காமல் அவற்றின் பின்னணியில் உள்ள அர்த்தத்தை அறிவது முக்கியம். முடிவுரை. திருப்பதி ஏழு மலைகளின் ரகசியங்கள் என்ற இந்த விரிவான ஆய்வில் இந்த திவ்ய தேசத்தின் பல பரிமாணங்களை நாம் தொட்டுள்ளோம்.
ஏழு மலைகளின் ஆன்மீக முக்கியத்துவம் முதல் சுவாமி சிலையின் அற்புதங்கள் வரை, ஆலயத்தின் கட்டுமான சிறப்புகள் முதல் இப்பகுதியின் தனித்துவமான புவியியல் அம்சங்கள் வரை, மற்றும் இங்கு நிலவும் நம்பிக்கைகள், பழக்கவழக்கங்களின் ஆழமான அர்த்தங்கள் வரை நாம் அறிந்துள்ளோம். திருப்பதி வெறும் புனித ஸ்தலம் மட்டுமல்ல, வரலாறு, கலாச்சாரம், பக்தி மற்றும் இயற்கையின் அற்புதமான சங்கமம். இங்கு மறைந்திருக்கும் ஒவ்வொரு ரகசியமும் இந்த இடத்தின் தனித்துவத்தை மேலும் அதிகரிக்கிறது. தலைமுறை தலைமுறையாக பக்தர்களை ஈர்த்து வரும் இந்த ஏழு மலைகள் நம்பிக்கை மற்றும் அறிவின் எல்லையற்ற ஊற்றாக திகழ்கின்றன. இந்த ரகசியங்களை முழுமையாக அறிவது சாத்தியமில்லை என்றாலும் அவற்றை புரிந்து கொள்ளும் முயற்சி எப்போதும் தொடரும்.